ஒரு விஷயத்தை உங்க கூட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த தருணத்தில். லாஸ்ட் வீக் நான் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மிகப்பெரிய கோரமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு 3 பேருக்கு வந்து ரொம்ப மோசமான அடி. வண்டி வந்து கம்ப்ளீட்டாகவே முன்னாடி எல்லாமே டேமேஜாக இருந்தது. அப்போ உடனே நம்ம 108க்கு ஃபோன் பண்ணி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அமுச்சிட்டு, அந்த டிரைவர் தெய்வாதீனமாக அந்த டிரைவருக்கு அடிப்படாத லைட்டாக இருந்தார். அந்த வண்டியை பக்கத்தில் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்போ நான் கோபமாக இதெல்லாம் அமுச்சு விட்டுட்டு அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க உங்களை நம்பி வந்திருக்காரு, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக வண்டி ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணி இப்போ அந்த வண்டியும் போயிடுச்சு, ஏகப்பட்ட டேமேஜ், அவங்க அந்த குடும்பத்தில் பொழைப்பாங்களேன்னு தெரியல, இவ்வளோ டேமேஜ் இவ்வளோ அடிபட்டிருக்கேன்னு ரொம்ப கோபமாக கேட்கும் போது அவர் தப்பாக எடுத்துக்காதீங்க சார், நான் தூங்கிட்டு வண்டியை என்ன அறியாமல் விட்டுட்டேன். அப்போ நீங்கள் தூங்க வேண்டியது தானாங்க, இப்போ வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் அது கரெக்டு அப்படின்னு அவர்கிட்ட பேசினேன். அப்போ அவர் ஒரு வருத்தமான செய்தி அவர் பதிவு பண்ணார். அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஐயா, நான் வந்து அன்னைக்கு கிளம்பும் போது 2 நாளாக நான் ட்ராவல் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டே நான் நைட்டு போகும்போது லேட் நைட் ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் ரூம் எடுத்து ஊட்டிக்கு தான் போயிருந்தோம். ரூம் எடுத்து அவங்க தூங்க போயிட்டாங்க. எனக்கு வேற சூழல் இல்லை, நான் கார்லேயே படுத்துட்டேன். ஒரு சைடு குளிருது, இன்னொரு சைடு பார்த்தா கொசு கடிக்குது, எனக்கு பெட்ஷீட்லாம் கூட இல்லை. அப்போ அந்த தருணத்தில் என்னால் நைட்டில் தூங்க முடியல சரியா. திருப்பி காலையில் என்னை எழுப்பி கோயிலுக்கெல்லாம் போகணுன்ற ஒரு
மேற்கூறிய நண்பர் கூறியது போல் ஓட்டுநர்களும் கவனத்துடன் வாகனம் ஓட்ட வேண்டும். நம்மளை நம்பி வந்திருப்பவர்களை நாம் தான் மிகவும் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது அவர்கள் அனைவரும் கவலைக்கிடத்தில் உள்ளனர். இவ்விபத்தை தவிர்க்க நமது பிரச்சனைகளை வந்தவரிடம் சொல்ல வேண்டும். தயவுசெய்து இனியாவது நம் ஓட்டுநர்களும் அவர்கள் நமது உறவினர்கள் என்று பாட்டியும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓட்டுநர்கள் சரியாக தூங்கினார்களா, சாப்பிட்டார்களா என்று கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ அவர் அண்ணன் சொன்னது போல் பயணம் மேற்கொள்பவரும் நம்மை பாதுகாக்க ஓட்டுநருக்கு தேவையான வசதிகளையும் செய்து தர வேண்டும். நாம் சொகுசாக இருந்தால் மட்டும் போதாது, நமது ஓட்டுநரும் நமது உறவினரைப் போல அவரை சாப்பிட்டீர்களா, சரியாக தூங்கினீர்களா என்று நமது அக்கறையுடன் கேட்க வேண்டும். நாம் எப்படி ஓட்டுநர் எப்படி இருந்தால் என்ன என்று நமது சௌரியம் மேற்கொண்டால் இப்படி பிரச்சனைகள் ஏற்படும். இப்பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நாம் ஓட்டுநர்களை நமது உறவினர் போல் நடத்த வேண்டும்.
மதிப்புடன்.
நன்றி. என்றும் உங்களுடன் Mega Sundar media YouTube channel, ChinnalaPatti, Dindigul.